வணக்கம். இன்னைக்கு முருகருக்கு நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய திருப்பாகு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், ஒரு கப் அளவுக்கு முந்திரி. இந்த முந்திரியை நம்ம மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரப்பா பொடிச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இந்த கடலை மாவை வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தாவே போதும். பால் சேர்த்து கட்டிகள் இல்லாம கலந்துக்கலாம். கேஸை நீங்க சிம்லயே வச்சுக்கோங்க. எந்த கப் அளவுக்கு கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு மிக்சி ஜாரில் பொடிச்சு வச்சு முந்திரியை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டால் போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாம்.